அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். தர்மர் கிருஷ்ணன்ட்ட கேட்குறார். தர்ம கிருஷ்ணன் யுத்தத்தில் ஏற்படும் ஏற்பட்ட பாவங்கள் நம்மளை தாக்கும் என்று கேட்டார். யுத்தத்தில் செஞ்ச ஏற்பட்ட பாவங்கள் நம்மளை தாக்குமே, இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்குறார். அதுக்கு பீஷ்மர்ட்ட கேளுங்கிறார். நல்லா கவனிங்க. அப்போ எல்லாரும் தர்மரும் கிருஷ்ணரும் பீஷ்மரும் யுத்தத்தில் ஏற்பட்ட பாவங்கள் நம்ம தாக்கும்ல, இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாரு, பீஷ்மர்கிட்ட போகிறார். பீஷ்மர் சொல்கிறாரு, நாராயண நாமத்தை சங்கீதத்தால் ஜெபம் செய் என்று கூறுகிறார். நாராயண ஞாப நாமத்தை சங்கீதத்தால் ஜெபம் செய்கிறார். நாராயண நாமத்தை அப்படின்னு என்ன? சங்கீதத்தால் ஜெபம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. இதான் நாராயண நாமத்தை சங்கீதத்தால் சொல்வது. இப்போ ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கும் என்பதை உபதேசமாக கரு Guru Sakthi மையத்தில் ஆதிநாத வாசித்து கற்றுத்தரப்படுகிறது. அப்போ நம்முடைய பாவங்கள் எல்லாம் அழியும். அந்த காலத்தில் பீஷ்மர் பீஷ்மர் தர்மர் உபதேசம் செய்யதை இந்த கலியுகத்தில் என் குரு அருளால் மூவாயிரம் ஒளி தேகிற ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் அவர் என் குரு ஆதி நமக்கு கற்றுக் கொடுத்து அவரோட உபதேசம் பெற்று இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எந்த மந்திரம் எடுத்தாலும் அந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து குருவை வணங்க வேண்டும், குரு பரவ வேண்டும். மங்க என் மந்திரத்தை எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், எந்த முகத்தை வைக்கணும்னு முறை இருக்கிறது. புக்கை படிப்பதாலோ புக்கை படிச்சுக்கிறப்போ சொல்கிற கேட்பதாலோ அந்த மந்திரம் வேலை செய்யாது. வேலை செய்ததாக நினைப்பு வரலாம். கரு Guru Sakthi மையத்தில் இந்த ராமன் நாராயண நாமத்தை சங்கீதத்தில் ஆதிநாத வாசித்து கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.